Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி மோத்திகிரன் பிராண்டு ரொம்ப நாளாக வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகிடுச்சு. ஸோ இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் கலர் மட்டும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதில் எக்ஸ்ட்ராவே கலர்ஸ் இருக்குது, அது எதுவும் நான் ஓப்பன் பண்ணலை. இப்போதைக்கு வந்து நம்ம கலர்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது இப்போ இந்த கலரில் ஒரு 2 சாரி வந்திருக்குன்னா அதில் ஒரு சாரி உங்களுக்கு டிஸ்பிளேக்கு, ஒரு இது வந்து கவரில் அப்படி இருக்குது. ஸோ அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த செக்ஷனை மட்டும்தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக முடிஞ்சிடும் வீடியோ. நீங்களே எல்லா கலருமே பார்த்த மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே மோத்திகிரன் பிராண்டு தான். இருக்கு, உங்களுக்கு நான் லேபிள் காட்டிடுறேன். இந்த பார்த்தீங்களா, மோத்திகிரன் பிராண்டு தான். எல்லாமே நியூ மாடல் இப்போ எடுத்திருக்கோம். கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. ரேட் எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். ஒரு 10 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு சிங்கிள் சாரியோட ரேட் வந்து 295 இந்த மாதிரி வரும். அதிகமாக எடுக்கும்போது ரேட்டு இன்னும் கம்மியாகும். எந்த அளவுக்கு கம்மியாகும் அப்படின்னா ஒரு 50 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு 280 வரைக்கும் வரும் ரேட், ஓகேங்களா? அதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா 5 ரூபான்னா கம்மியாகும். ஸோ அதிகபட்சம் குறையிறது வந்து 275 சிங்கிள் சாரியோட ரேட்டு குறையும், அவ்வளோதான், ஓகேங்களா? மற்றபடி சிங்கிளாக எடுக்கும்போது ஒரு சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட் வந்து 320 வரைக்கும் வரும். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் நியூவாக வந்தது, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் மொத்தமாக 4 கலர் வரும். இதெல்லாம் பாருங்களேன், அழகாக இருக்குல்ல? எல்லாமே நியூ தான், எல்லாமே நியூவாக வந்தது. இதை பாருங்கள், பிளாக் அண்ட் கிரே கலர்ஸ் இந்த மாதிரி. இது வந்து நம்மக்கிட்ட ஃபேமஸாகவே போகுது. ஆல்ரெடி நம்ம முன்னாடி எடுத்திருந்தது, திரும்பவும் நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஃபேமஸாகவே போகுது, அதனால வந்து திரும்பவும் இதில் வர 4 கலருமே அப்படியே எடுத்திருக்கேன். பாருங்களேன், இது நல்லாயிருக்கும். எப்படின்னா லைக் ஒரு ட்ரீ மாதிரி மரம், அதுக்கான டிசைன் மாதிரி கொடு. ஸோ இது நல்லா இருக்கும் மாடல் பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், ப்ளூ கலர். நம்ம இந்த சைடு பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி காட்டும்போது இதை அப்படியே வாங்கணும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது, உங்களுடைய விருப்பம். இப்போ நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேனே தவிர்த்து நீங்கள் எத்தனை நாளும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான், ஓகேங்களா? நீங்கள் 10 எடுக்கலாம், 20 எடுக்கலாம், 1 எடுக்கலாம், 2 எடுக்கலாம், 100 எடுக்கலாம். இல்லைன்னா மொத்த பண்டலாக 4-5 பண்டல் கூட நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் கேட்குறத நான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு எடுத்து வந்துடுவேன். ஸோ அவ்வளோதான். ஆனால் இப்போ நீங்கள் மொத்த பண்டலாக வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் முன்கூட்டியே வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும், அதாவது அட்வான்ஸ் பேமெண்ட் மாதிரி. ஸோ அதை வச்சு தான் வந்து நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு எடுத்து தருவேன். நீங்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி என் கைக்கு ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னாலே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணதோட உங்களுக்கான பண்டல் வந்து மொத்தமாக வந்து பார்சல் சர்வீஸில் போட்டுவிட்ருவோம். அது உங்களுக்கு ஈஸியாகவே ரிசீவ் ஆகிடும். ரேட்டும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வரும். என்ன சூரத்தை விட ஒரு 7 ரூபா இல்லை 8 ரூபா அதிகமாக வரும், அவ்வளோதான். அது 10 ரூபா 10 ரூபான்னு கூட வைங்களேன். 10 ரூபாவில் வந்து நம்ம பெருசாக என்ன ஒரு பாதிப்பும் வந்துட போகிறது இல்லை. ஏன்னா வந்து நம்மளும் ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் எடுத்து கொடுக்கணும். ஒரு 5 ரூபா வைக்கும்போது ஒரு 150 சாரினா பார்த்துக்கோங்களேன் எவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு தான் மார்ஜின் நம்ம வந்து கணக்கு பண்ணி நம்ம போட்டுடுவோம். ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஹோல்சேல் தான். ஹோல்சேல் வந்து ஜஸ்ட் ஒரு கை மாத்திர மாதிரி தான். நம்ம எடுத்து அதை நம்ம வந்து திரும்ப அதை ரீசெக் பண்ணி நம்ம பண்டல் போட்டு விட்றோம்ல. அப்புறம் ஜிஎஸ்டி இருக்குது, எல்லாத்தையுமே ஈக்குவல் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரு மார்ஜினாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு 5 ரூபா ஒரு சாரிக்கு நம்ம மார்ஜின் வைப்போம். ஆனால் 5 ரூபா வச்சு நீங்கள்லாம் செல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது செட் ஆகாது. நீங்கள் உங்களுக்கான ப்ராஃபிட்டாக வச்சு தான் நீங்கள் செல் பண்ணணும். லைக் வந்து ஒரு 30% வரைக்கும் வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு 290 ரூபாய்க்கு நீங்கள் இப்போ என்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படியுமோ வந்து ஒரு 360 ரூபாய்க்காவது நீங்கள் செல் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸாக இருக்கும். வாங்குறவங்களுக்கு இது கரெக்டான ரேட்டு தான். வாங்குறவங்களுக்கு இது தாராளமாக கரெக்டான ரேட்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் நியூ மாடல் தான். ஆனால் பாருங்கள், இதெல்லாம் இப்போ வந்த மாடல் தான், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இல்லாமல் யாஸில் கொஞ்சம் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோவை அப்டேட் பண்ணும்போது போடுறேன். அது கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவும் வரும், நல்லாவும் இருக்குது டிசைனு. ஸோ நிறைய பேருக்கு அது தேவைப்படும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவை அப்டேட் பண்ணும்போது யாஸில் இருக்கிற பேலன்ஸ் இருக்கிறத நான் உங்களுக்கு சேர்த்து அப்டேட் பண்ணுறேன். அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை அதிலே நீங்கள் மிக்ஸ் பண்ணியே எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 6 சாரி எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு 4 சாரி கூட எடுங்க. மொத்தமாக 10 சாரி வந்துருச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான். ஸோ இப்போ 10ன்றது கணக்கு. ஆனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு 8 எடுக்கும்போது கூட அதே ஹோல்சேல் ரேட்டு தருவேன். அதுக்காக வந்து 7 எடுத்துகிட்டு ஹோல்சேல் ரேட்டு கேட்டால் அதுக்கு வராது. கண்டிப்பாக ஒரு 8 எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு போட்டு தந்துடுவேன். அதுக்கு குறையிறப்போ கண்டிப்பாக வராது, ஷியராகவே உங்களுக்கு வராது. ஓகேங்களா? மினிமம் 10 தான், ஆனால் 8 வரைக்குமே கூட நான் உங்களுக்கு தருவேன். ஸோ அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு 7 சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா 305 இல்லை 305 இந்த மாதிரியான ரேட்டில் வரும். ஒரு சாரி எக்ஸ்ட்ராவாக எடுக்கும்போது 295 ரேட்டுக்கு வந்துடும். ஸோ ஒரு 10 ரூபா கம்மியாகிரும். அப்படின்னா ஓவரால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 ரூபாய் கிட்ட உங்களுக்கு கம்மியாகிரும். ஸோ நீங்கள் எப்போதுமே 80 ரூபா வரைக்கும் அப்போது நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு ஒரு மார்ஜினாகவும் இருக்கும். அதை தாண்டி 20 30ன்னு எடுக்கும்போது நல்ல மார்ஜினாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நியூவாக வந்தது. ஆல்ரெடி நம்ம பார்த்தது வந்து கொஞ்சம் கலராக வந்தது, இப்போ வந்து டார்க்காக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. இது பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் உடனே எடுத்துட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு பண்டல்.
இது எல்லாருக்குமே பிடிக்கும், காமனாகவே எல்லாருமே எடுப்பாங்க. இந்த மாடல் கண்டிப்பாக ஓடிடும். ஸோ இதில் வந்து ரெண்டு ரெண்டு கலர் தான் இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு பண்டல் நான் எடுத்து வச்சுருக்கேன் சேம் மாடலில். இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா தான் அதை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஐடியா. ஸோ ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இல்லைங்க, ஜப்பான் பியூட்டி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்லாம் வந்திருக்கு, அதாவது பட்டு மாதிரியே இருக்கிறது. அப்புறம் பூனம் ஒரு சில தான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணது தான், அது ரேட்டு குறைச்சி கேட்டிருக்கோம். மேபி கம்மியாச்சுன்னா ஒரு 10-20 கம்மியாகும், ரொம்பலாம் கம்மியாகாது, 10-20 கம்மியாகும். ஏன்னா வந்து ரீட்டெயிலே பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் பூனம்லாம் நம்ம அப்டேட் பண்ண, அதாவது 24 கேரட் இது மாதிரிலாம் அப்டேட் பண்ணல, 600 ரூபாய்க்கு செல் ஆகுது. ஆனால் நம்ம வந்து வெறும் 520 ரூபாய்க்கு தந்துருந்தோம். இது வந்து 500 ரூபாயாக மாற வாய்ப்பு இருக்குது. 20 ரூபா கம்மியாகும், பட் அதுவும் மார்ஜின் தானே. அப்படி இல்லைன்னா நான் ஹோல்சேல் ரேட்டாக கூட நான் போட்டு விடுவேன், ஹோல்சேலுக்கும் ரீட்டெயிலுக்கும் ஒரே ரேட்டாக கூட. அது எல்லாமே இனிமேல் தான் பார்க்கணும். ஓகே, இதாங்க லாஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. ஸோ இதுதான் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம காமிச்சிட்டோம். இதில் இருக்கிறது தான் இதுலேயும் இருக்குது. ஸோ புதுசாக இல்லை, அதே தான் இருக்குது. ஓப்பன் பண்ணால் வேலை அதிகமாகுது, நோம்பு டைமில் சிரமம் அப்படின்றதுனால தான் அதை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ அப்படின்னு பண்ணும்போது கூட எடுத்துக்கலாம். Okay, thank you friends.